வீரர்கள் ரெடியா? மலைக்கோட்டை.
ஓகே, டைம் ஸ்டார்ட்ஸ் now. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற வாழை சிவகங்கை மாவட்டம்
அங்க பாருங்க, பாருங்க, வெளியேறுங்க. காவல்துறை சொல்றாங்க, வெளியேறுங்க.
பொன்னாம்பட்டி காசி கோனார் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையை அடக்கிய வீரம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் திருச்சி மாவட்டம் மலைக்கோட்டை நண்பர்களும் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். டீம் கேப்டன் நீங்க ஏழு பேர் ஆடுறீங்க. இந்த கடுமையான போட்டியை பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா?
ஒரு காளையா? சிவகங்கை மாவட்டம் பொன்னாம்பட்டி காசி கோனார் அவர்கள் அன்பான காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கிய வீரோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் திருச்சி மாவட்டம் மலைக்கோட்டை நண்பர்களும் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
இந்த கடுமையான போட்டியிலே அள்ளி மலரெடுத்து அசராமல் நாம் எடுத்து
சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஒரு மண் வீரம் தீராது என்பதற்கு இணங்க
பொன்னாம்பட்டி மண்ணுதான் எங்க ஊரு,
அந்த மந்தையம்மன் அருளால் ஆடுவாறு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிற்கிறவாறு பக்கத்து ஊரு.
திரண்டிருக்கும் மக்கள் மத்தியில் புகழ் கொண்ட காளையா,
இல்லை திறன் கொண்ட வீரர்களா,
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்.
சத்தமில்ல ஆட்டம் வீறு குறைந்து ஏங்க
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்று.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாரோ
தமிழன் பாரதி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சி விரட்டார்.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
பொன்னாம்பட்டி மண்ணிலே காலையில் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
நாடு போற்றும் நமதார்
நடத்தி செல்வோம் அடுத்த வட்டு
மூத்தோர் முன்னிற்க வரலாறு பேச வைத்த கல்லூரி மாணவ மாணவியருக்கு
இளையோர் கைகோர்க்க அந்த மாணவிகளை இரவு பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பி வைத்த
அத்துணை தாய் தந்தையர்களுக்கும்
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திரும்ப மாட்டோம் என போராடிய அத்துணை தாய்மார்களுக்கும் இந்த தருணத்தில் கோடான கோடி நன்றி கடனை உருவாக்கி சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றியம் பொன்னாம்பட்டியில் சிவகங்கை மாவட்டம் எக்ஸ் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டரணி தலைவர் சூரக்குளம் புதுக்கோட்டை ஊராட்சி மன்ற தலைவர் ராவணன் மற்றும் அன்பு அண்ணன் அண்ணாதுரை அவர்களுடைய நினைவாக தமிழர்களின் வீர விளையாட்டான வரலாற்று சிறப்புமிக்க வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியில் சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பொன்னாம்பட்டி காசி கோனார் அவரது அன்பான காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையிலே அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் திருச்சி மாவட்டம் மலைக்கோட்டை நண்பர்களும் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அழைப்புகளை ஏற்று பல்வேறு மாவட்டங்களுக்கு வருகை புரிந்த மாட்டினர் உரிமையாளர்களும் மாடுபிடி வீரர்கள் தங்களது வருகை வந்து பதிவு செய்யுமாறு விழாக்குழு சார்பாக கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் பொன்னாம்பட்டி காசி கோனார் அவரது அன்பான காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் பொன்னாம்பட்டி தேவதிரு ராவணன் மற்றும் அண்ணாதுரை நினைவாக இளமதி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகளை விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவு மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இந்த வடமஞ்சி நிகழ்ச்சிக்கு அனைத்து மாட்டிற்கு புத்தகங்கள் அன்பளிப்பு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பொன்னாம்பட்டி இந்திரஜித் மற்றும் நாட்டு சோகோட்டை மோகன் அவர்களுக்கும் மற்றும் சீர் அன்பளிப்பு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பொன்னாம்பட்டி இளைஞர்கள் மற்றும் பொன்னாம்பட்டி எஸ்பி நண்பர்களுக்கும் மற்றும் இந்த வடமஞ்சி நிகழ்ச்சிக்கு சிறந்த காளைகள் மற்றும் சிறந்த வீரர்களுக்கு வெற்றி கோப்பை வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற தேவினிப்பட்டி விளைவிட்டு போல் கிடாரி காலை நினைவாக கிடாரி அன்பு சொந்தங்களுக்கும் மற்றும் அனைத்து சுற்றுகளுக்கும் தென்னங்கட்டு அன்பளிப்பு வழங்கி கொண்டிருக்கின்ற எஸ்பி நண்பர்கள் வடமாடு புகழ் நவீன் காலநிலைக்கு அன்பு சொந்தங்களுக்கும் மற்றும் இந்த வடமஞ்சி நிகழ்ச்சிக்கு வெளிநாடு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற இளையாத்தாக்குடி அருண் ஆர் எம் ஜெலஸ்மீர் மேலும் விழாக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கிறோம்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை காது
கண்கள் முறைக்க கால்கள் நாளும் எட்டி உரைக்க,
ரெண்டும் குத்தி கிழிக்க,
மதுர வைக்க,
என்னை வெளியே நினைப்பதற்கு அன்பு உழைக்க,
புகழடித்து ஊரறி ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
பொன்னாம்பட்டி காசி கோனார் அவரது குட்டி புலி காலை.
அந்த காலையை அடங்கிய வீரம் என்ற ஒரே நோக்கத்தோடு
திருச்சி மாவட்டம் மலைக்கோட்டை நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்.
இந்த கடுமையான போட்டியை பரிசுகளும்
சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலைகள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
பொன்னாம்பட்டி காசி கோனார் அவர்கள் அகிலவன் காலை மிக துடிப்புடன் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் என்ற நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
திருச்சி மாவட்டம்
அந்த மலை கோட்டைக்கு பெருமை சேர்த்திட
மலைக்கோட்டை நண்பர்களும் துடிப்புடன் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலை சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்களே.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் பொன்னாம்பட்டி தெய்வத்தில் ராவணன் மற்றும் அண்ணாதுரை நினைவாக இளமதி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசை விழாக்கள் வழங்கியிருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக சிவகங்கை மாவட்டம் பொன்னாம்பட்டி மணி ஐயப்பன் பூசியை அவர்கள் காலை அந்த காலையை பெறுவதற்காக பட்டமங்கலம் நாடு வெளியாகி பட்டப்பயிற்சி முன் வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாழிய செல்லுமாறு தங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
சிவகங்கை மாவட்டம் பொன்னாம்பட்டி மண்ணின் மைந்தன் காசி கோனார் அவரது ராவணன் காலை.
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய
அண்ணே டீம் கேப்டன், டீம் கேப்டன் அணி தலைவர்.